அரசியல் தீர்வை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நிலைப்பாடு உறுதியாக இருக்கின்றது. பிரிக்கப்படாத ஒருமித்த நாட்டுக்குள் ஒரு நியாயமான நிரந்தரமான நடைமுறை சாத்தியமுடைய நிலைநிற்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது எமது உறுதியான நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் எவ்விதமான மாற்றமும் மாற்றத்துக்கும் இடமில்லை. இந்த விடயத்தை நாங்கள் வாய் மூலமாகவும் எழுத்து மூலமாகவும் நாங்கள் தற்போதைய அரசாங்கத்துக்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம். இதை அடைவதற்கு நாங்கள் உழைப்போம். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்த பிறகு இந்த நிலைமை தொடர்ந்து பரிசீலிக்கப்பட வேண்டும். தேர்தல் முடிந்த பிறகு எமது முயற்சி தொடரும். எமது மக்களை நாங்கள் அமைதி காத்து நாங்கள் அவர்களுக்கு கூறியிருக்கின்ற கருத்தை மதித்து திரு மைத்திரிபால சிறிசேன அவர்களை இந்த தேர்தலில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நாங்கள் மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அவ்விதமான ஒரு முடிவின் மூலமாக பாரிய மாற்றம் ஏற்படுவதற்கு இடம் இருக்கும் என்பது இந்த நாட்டிற்கு எவ்விதமான பாதகம் ஏற்படாமல், அதே சமயம் இந்த நாட்டில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்கள் இந்த நாட்டில் கௌரவமாக சுயமரியாதையுடன் சகல உரிமைகளையும் பெற்று வாழ்வதற்கு ஒரு வழி பிறக்கும் பிறக்கலாம் என்ற நம்பிக்கை எமக்குண்டு. அந்த காரணத்தை நிமித்தம்தான் நாங்கள் இந்த கோரிக்கையை நாங்கள் விடுகின்றோம்.
அவ்வாறெனில்
நாங்கள் எவரையும் உதாசீனம் செய்ய மாட்டோம். எவரையும் நாங்கள் உதாசீனம் செய்ய தயாராக இல்லை.
இல்லை அவர்கள்.
அந்த அந்த கட்சி, நீங்கள் கூறிய கட்சி ஆளுமர் அரசாங்க கட்சியில் இருந்த ஒரு ஒரு கூட்டு கட்சி. அவர்கள் தற்பொழுது பிரிந்து தாங்கள் பிரிவதற்கு உரிய காரணங்களை கூறி ஒருவர் வழியில் செல்கின்றார்கள். ஆனபடியால் நாங்கள் எவரையும் நம்பவும் இல்லை, எவரை எவரையும் நாங்கள் நம்பாமலும் நம்பாமலும் நாங்கள் விடவில்லை.
அவரை நம்பலாம், இவரை நம்ப முடியாது என்ற அடிப்படையில் நாங்கள் தற்போது முடிவெடுக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக நாங்கள் உள்ள சூழலை பார்த்து இந்த சூழலில் என்ன விதமான நகர்வுகள் எங்களுக்கு எமது மக்கள் அடைய வேண்டியதை அடையலாம் என்பதை கருதி நாங்கள் முடிவெடுக்க வேண்டும். அதற்கு மேலதிகமாக நாங்கள் ஒன்றையும் கூற முடியாது.